நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு முன்னாடி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டு இருந்த ஒரு கிராம் இன்னைக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. கொரோனா காலத்துக்கு அப்புறம் உயர தொடங்கிய தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சரியவே இல்லை நண்பர்களே, தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்நிலையில இன்னைக்கு தங்கம் விலை சரிஞ்சிருக்கு, பெரிய லெவலில் சரியல நண்பர்களே, லைட்டா சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய், கிராமுக்கு அறுபது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய், சவரனுக்கு ஒரு நானூத்தி எண்பது ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ரூபாய் வச்சுக்கோங்க நண்பர்களே. ஐநூறு ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ்க்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய், கிராமுக்கு ஒரு அறுபத்தாறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய், சவரனுக்கு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலை கடந்த ஒரு மூணு நாளா எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் நூத்தி பதினோரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பதினொன்னாயிரத்துக்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை மட்டும்தான் நண்பர்களே இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலையை டெய்லியுமே அக்யூரேட்டா அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் சரிஞ்சா அந்த அன்னைக்கு வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கு தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன்.